natrinai padal. மருதம் பரத்தை வீதி பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை பரத்தையிற்பிரிந்து வந்த தலைமகனை யாரையும் அறியேன் என்றாற்குத் தலைவி சொல்லியது வாயிலாகப் புக்க தோழிதலைவிக்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். ஐய குறுமகட் கண்டிகும் வைகி மகிழ்நன் மார்பில் துஞ்சு அவிழ் இனத் தேம் பாய் மராம் கமழும் கூந்தல் துளங்குயல் அசைவர கலிங்கம் துயல்வர செறிதொடி தவுர்ப்ப வீசி மறுகில் பூ போல் உண்கண் பெயர்ப்ப நோக்கி சென்றனள் வாழிய மடந்தை நுண் பல் சுணங்கு அணிவுற்ற விளங்கு பூணல் மார்புறு முயக்கிடை ஞெமிர்ந்த சோர்குழை பழம் பிணி வைகிய தோள் இணைக் குழைந்த கோதை கொடி முயங்கலே. ஐயனே நின் காதற் பரத்தை நேற்றைப் பொழுதில் அவள் மகிழ்நனாகிய நின்னிடத்துத் தங்கி நின் மார்பிற் கிடந்து உறங்கி வண்டுகள் பாயப்பெற்ற வெண்கடப்ப மரத்தின் விரிந்த பூங்கொத்துக் கமழும் கூந்தல் துளங்கிய துவட்சியோடு சிறுபுறத்து வீழ்ந்து அசையா நிற்ப இடையிற் கட்டிய உடை சரிந்து அசையா நிற்ப நெருங்கிய வளைகள் ஒலிக்கும்படி கைகளை வீசிக் கொண்டு நீலமலர் போன்ற மையுண்ட கண்கள் நிலைபெயர்ந்து சுழலும்படி நோக்கி எமது மருகின்கட் சென்றனள். நின்னைப் பிரிதலாலே விளங்கிய பூண்களுடனே நுண்ணிய பலவாய சுணங்கு அணியப் பெற்றவளாய் முன்பு நின் மார்பினுற்ற முயக்கத்தில் நெறிந்த சோர்கின்ற குழையையும் நீட்டித்த பிணியுற்ற இரண்டு தோள்களையும் துவண்ட மாலையையுமுடைய கொடி போன்று நின் முயக்கம் நீங்கினவளாகி எமது மருகின்கட் சென்றனள். அத்தகைய இளம் பிராயத்தளாகிய பரத்தை யாம் கண்டேம் அவள் நின்னோடு நீடூழி வாழ்வாளாக. natrinai padal 1 தலைவனிடம் பரத்தை ஒருத்தியைக் கண்டதாகக் கூறுகிறது. நேற்று தலைவனின் மார்பில் உறங்கியவள் கடம்ப மலர் மணம் கமழும் கூந்தலுடன் ஆடைகள் சரிய வளையல்கள் ஒலிக்க தெருவில் சென்றாள். பிரிவால் வாடியிருந்தாலும் அணிகலன்கள் மின்ன சுணங்குகள் அழகு சேர்க்க அவள் தோற்றம் பொலிவு குன்றாமல் இருந்தது. தலைவனுடனான நெருக்கத்தில் நெறிந்த குழையும் வாடிய தோள்களும் அவளது நிலையை உணர்த்தின. கொடி போன்ற மெல்லிய அவளது உடல் தலைவனைப் பிரிந்த துயரத்தை வெளிக்காட்டியது. அவளைக் கண்டவர்கள் தலைவனுடன் அவள் நீடூழி வாழ வாழ்த்துகின்றனர். இப்பாடல் பரத்தையின் அழகையும் தலைவனுடனான உறவு முறிவின் துயரத்தையும் ஒருங்கே சித்தரிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.